மனுஸ்மிருதி சூத்திரர்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு நூல். சூத்திரனாக இருக்கின்றவனெல்லாம் அதை எதிர்க்க வேண்டும். இன்றைக்கு திருமாவளவன் இதை எதிர்த்து பேசுகிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு 7 கோடி மக்களும் சூத்திரர்களாக இருப்பவர்கள். நான் சொல்கிறேன், ஆரியர் அல்லாதவர்கள் 3 பேரை தவிர மிச்சமுள்ள சூத்திரர்கள் 97 பேரும் சூத்திரர்கள் தானே. சூத்திரர்கள் பூராவும் சேர்ந்து இருக்க வேண்டும் திருமாவளவனோடு.
இல்ல, இதுல என்ன சொல்றாங்கன்னா திரித்து பேசுறாங்க, மனு தர்மத்தில் சொல்லாததை திரிச்சு பேசுறாங்க,
யார் திரித்து எத்தனாவது அத்தியாயத்தில் சொல்லி இருக்கிறது என்று சொல்கிறார், எடுத்து படிப்பார். எத்தனாவது அத்தியாயம் என்று சொல்கிறார், எடுத்து படிப்பார். மனுநீதியை படித்தவனுக்கு புரியும். மனுநீதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி, அவர்களை தூக்கி நிறுத்துவதற்காக பிறந்த நீதி. நாமெல்லாம் மனிதர்கள் இல்லையா? எவ்வளவு காலம் நாம் சூத்திரர்களாக இருக்க வேண்டும்? இந்த திராவிட இயக்கம் இன்றைக்கு யாருக்கு எதற்காக கொடி பிடித்திருக்க வேண்டும்? கொந்தளித்து எழுந்திருக்க வேண்டாமா? திராவிட முன்னேற்ற கழகம் எழுந்ததா?
எல்லாம் கண்டிச்சாங்க.
எழுந்ததா?
திருமாவளவனுக்கு மீது வழக்கு வந்து கண்டிச்சு அறிக்கை விடுறாரு.
கண்டித்தார்கள். இன்னும் சுற்றி நின்றிருக்க வேண்டும். திருமாவளவனை சுற்றி அரண்கட்டி நின்றிருக்க வேண்டும். திமுக நாம் செய்ய வேண்டியது, இன்றைக்கும் நமக்கு எடப்பாடி இலவசமாக ஊசி போடுகிறேன் என்று சொல்லிவிட்டாரே, அது பாதித்து விடுமோ என்கின்ற பயம்தான் நமக்கு அதிகமாக இருக்கிறதே தவிர, திருமாவளவன் ஒரு மனிதனாவது இந்த கருத்தை, சூத்திரனுக்கு எதிராக எழுதப்பட்ட ஒரு கருத்தை பேசுகிறாரே என்று நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும்.
இல்ல, ஒரு முறை மட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இப்ப திருமாவளவன் கருத்தின் மீது நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க. ஆனா என்ன சிக்கல்னா, வழக்கு போட்டது அதிமுக அரசு, அதை நம்ம என்ன சொல்ல போறோம்?
நான் சொல்றேன், இந்த அதிமுக அரசு ஒரு முதுகெலும்பு இல்லாத அரசு.
பாஜக எதிர்க்குது, ஆதரவா நிக்கிறது திமுக கூட்டணி.
எவனாவது ஒருவன் வந்து வழக்கு என்று சொன்னால் உடனே அது பிஜேபிக்கு சார்பாக இருந்தால் அவனுடைய வழக்கை பதிவு செய்து கொள்வது என்று வந்தால் இந்த வழக்கை நாங்கள் செலவழித்து அலைந்து திரிந்து நாங்கள் இந்த வழக்கை இல்லாமலாக்க வேண்டும். நான் கேட்கிறேன், இது உலகத்தில் மனுஸ்மிருதி சூத்திரனை இழிவுபடுத்துகிறது என்று சொன்னால் நான் சொல்கிறேன், சூத்திரனை இழிவுபடுத்துகிறது.
நீங்க கண்டிக்க வேண்டியது அப்போ
வாங்க வாருங்கள், நேரடியாக எடுத்து வைத்துக் கொண்டு பேசுவோம், விவாதிப்போம், வா பேசு. அதை விட்டு விட்டு இந்து தர்மம் அதற்கு எதிராக பேசிவிட்டார்கள், சனாதன தர்மம் அதற்கு எதிராக பேசிவிட்டார்கள். நான் சொல்கிறேன், நீ மேலானவன், வேதம் மேலானது, எங்களுடைய தமிழ் கீழானது, நாங்கள் எல்லாம் சூத்திரர்கள் என்பதுதான் சனாதன தர்மம். இந்து தர்மம் என்றால் நாங்கள் இந்துக்களே இல்லை. 100,000 தான் சொல்கிறேன், நாங்கள் இந்துக்கள் இல்லை.
பழ.கருப்பையா ஒரு இந்து விரோதி. இப்ப இந்த பேட்டி ஒளிபரப்பான அடுத்த நிமிடமே அதுதான் வரும். நீங்க திரிச்சு பேசுறீங்க வரலாற்றை
வரட்டும், நான் இந்துக்களே இல்லை, நான் இந்துவே இல்லை, நான் இந்துவே இல்லை. என்னுடைய முன்னோர்கள் இந்துக்கள் இல்லை, அவர்களுடைய பத்திரங்களில் எல்லாம் இந்து என்று குறிக்கப்படவே இல்லை. என்னுடைய பாட்டனாருடைய பத்திரத்திலே சிவமதம் என்றுதான் போட்டிருக்கிறது. ஆகவே இந்து என்பது 100 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. அதற்கு முன்னால் இந்து என்ற சொல்லே கிடையாது. இந்து என்று எல்லாரையும் ஒருங்குவித்தால் முஸ்லிம்களுக்கு எதிராக நிறுத்துவதற்கு வசதியாக இருக்கும் என்று நம்முடைய வீர சவர்க்கார் உருவாக்கிய கருத்தினுடைய அடிப்படையில் தான் இந்து மதம் என்பது வளர்த்தெடுக்கப்பட்டது. வெள்ளைக்காரன் ரெண்டாக பிரிப்பது வசதியாக இருக்கிறது என்று அதை கருதாமல் வளர்த்து விட்டு போய்விட்டான்.
இல்ல இப்போ இதுல இந்த இடத்துல தாங்க இது ஒரு நீண்ட நெடிய விவாதம், தத்துவ அறிஞர்கள் பேச வேண்டிய இடம், மதம் சார்ந்து. நான் அதை கடந்து பாஜக சொல்வது, முன்பு மாறலாம் நீங்க தமிழ்நாட்டுல பேசிட முடியாது, மூன்றாவது பெருங்கட்சியாக நாங்க வளர்ந்திருக்கோம், நாங்க கை காட்டுறவர் தான் முதலமைச்சர்ன்ற அளவுக்கு தானே தமிழக மக்கள் மாறி இருக்காங்கன்ற.
ஆமா, நீ பேசுவது நியாயமா இல்லையா என்றுதான் நான் பேசுகிறேன். நீ பெரிய கட்சியாகிற சிறிய கட்சியாகிற அதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை. நீ பேசுவது சரியானதா? மனுஸ்மிருதி சிறந்த நூலா?
மனுஸ்மிருதி பாகுபாடான நூல், சூத்திரனுக்கு எதிராக ஆரியர் அல்லாதவர்களை எல்லாம் கேவலப்படுத்துகின்ற நூல், அவர்களுக்கெல்லாம் தனி நீதி வகுக்கின்ற நூல். அந்த நூலை எதிர்த்து திருமாவளவன் பேசினார் என்றால் சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய கவனமே திருமாவளவனிடம்தான் குவிய வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் சேர்ந்து நிற்க வேண்டும். இன்றைக்கு எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு திமுகவும் மதிமுகவும் மற்றவர்களும் சேர்ந்து நின்றிருக்க வேண்டும்.
நிக்கலன்றீங்களா?
இல்லை, என்ன வெறுமனே எல்லாம் அதற்கு ஒரு அறிக்கை, இதற்கு ஒரு அறிக்கை, அப்படி பேசுவதற்கே அஞ்ச வேண்டாமா?
அறிக்கையை கொடு.
உன்னுடைய களம் இது என்றால், உன்னுடைய நாடு இது என்றால், நீ 50 ஆண்டுகள் ஆட்சி நடத்திய இடம் இது என்று சொன்னால், இந்த உணர்வு கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பயப்பட வேண்டும் அவன் பேசுவதற்கு. அவன் வழக்கு போடுகிறான், நாம் கோர்ட்டுக்கு அலைய போகிறோம், ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்து.